நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் srinidhi. அவங்க தன்னுடைய அசாத்தியமான பாடல் திறமையினால இந்த சீசனுடைய ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டா select ஆகி அதுலயும் அற்புதமா பாடி மூன்று லட்சம் ரூபாய் கேஷ் பிரைஸை வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம srinidhi ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்க போகுதுன்ட்டோ அவங்க யாரை திருமணம் பண்ணிக்க போறாங்கன்றதையும் ரொம்பவே சந்தோஷமா சோசியல் மீடியால பகிர்ந்திருக்காங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய அளவில் எந்த ஒரு மியூசிக் பேக்ரவுண்டுமே இல்லாம ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருந்தவங்க தான் srinidhi ராமகிருஷ்ணன். அவங்க இந்த Super Singer Season ten உடைய கிராண்ட் ஃபினாலே முடிஞ்ச உடனே அவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் ஆக போறதுன்றதை இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம srinidhi அவர்கள் திருமணம் செஞ்சுக்க போற ஒரு பேரு கௌஷிக். அவர் ஒரு இன்ஜினியரா இருக்காரு. அவங்க போஸ்ட்ல இத்தனை நாளா எனக்காக காத்திருந்ததுக்கும் எனக்கு ரொம்பவே பெரிய அளவுல சப்போர்ட்டா இருந்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். கூடிய விரைவிலே எங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டும் திருமணமும் நடக்க போகுதுன்னு அவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை ரொம்பவே சந்தோஷமா பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த சூப்பர் சிங்கருடைய சக போட்டியாளர்கள், ஜட்ஜஸ் மற்றும் நிறைய செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இப்படி கூடிய விரைவில் திருமண வாழ்க்கையில என்ட்ராக போற நம்ம srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் கௌஷிக் அவங்க ரெண்டு பேருக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.